ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய திமிஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே லோபமுத்ரா சமேத ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி பிரச்சோதயாத். இன்று மார்கழி மாதம், குரோதி வருஷத்தினுடைய மார்கழி மாதம், தட்சிணாயனம் ஹேமந்திரது தனுர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மற்றும் அனுஷ நட்சத்திரம் கூடிய அற்புதமான கடன் தீர்க்கும், நோய் தீர்க்கும், லட்சுமி கடாட்சம் பெருகும் ஒரு ஸ்தலத்தை பற்றி பார்ப்போம். தினமுமே 6 கால பூஜையை ஸ்ரீ உடுக்கை சித்தர் இன்றும் அன்றும் என்றென்றும் பூஜித்து வருகின்ற அற்புதமான ஸ்தலமானது இந்த பழையூர். நியாயமான குடும்ப பிரச்சனைகள் தீர்வதற்கும், வியாபாரம் தொழில்துறை பிரச்சனைகள் தீர்வதற்கும், ஆன்மீக வழிபாடுகளிலே முறையாக பலன்களை பெறுவதற்கும் அவசியம் அனைவரும் வழிபட்டு வர வேண்டிய திருத்தலம் பழையூர். ஸ்ரீ லோபமுத்ரா தேவி ஸ்ரீ அகஸ்திய மகரிஷியை திருமணம் புரிந்து கொண்ட, திருமணம் செய்து கொண்ட, திருக்கல்யாணம் செய்த இடம் அற்புதமான புண்ணிய திருத்தலம் இந்த பழையூர். இந்த பழையூர் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பிகையுடன் இறைவன் ஆனந்தமாக அருளும் திருத்தலம் பழையூர். இதை பற்றி இன்னும் பார்ப்போம். கன்னி மூல கணபதி ஸ்ரீ அயன கணபதி மூர்த்தியாகவும், நந்தியம்பெருமான் ஸ்ரீ லக்ஷ்மி சேகர நந்திமூர்த்தி, இந்த நந்திக்கு ஸ்ரீ லக்ஷ்மி சேகர நந்திமூர்த்தி என்று சித்தர்கள் பெயர் சூட்டியுள்ளார்கள். இப்படி ஆலயத்தினுடைய ஸ்தலமரமாக, ஸ்தல விருட்சமாக செங்கழுநீர் சந்தன மரமும், செங்கழுநீர் சந்தன மரமும் இங்கே அற்புதமாக அருள்பாலிக்கின்ற திருத்தலம் பழையூர். அனுதினமும் தினமும் மாலையிலே பிரதோஷ நேரம் என்று சொல்லுகின்ற மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இது சூரிய உதயத்தின் காலத்தில் சற்று மாறுபடலாம். இந்த மாதிரி தினமும் வருகின்ற பிரதோஷ நேரத்திலே, அதிலும் குறிப்பாக சனிக்கிழமை அமையும் பிரதோஷ நாளிலே, இப்படி அமைகின்ற சுக்கிரஹோரையிலே தூய பசு உராட்டி, பசுஞ்சாணத்தினால் செய்யப்பட்ட தூய பசு உராட்டியை இன்றே தயார் சொல் இப்பொழுதே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உராட்டியின் மேலே தாமரை இலையை வைத்து, தாமரை இலை வைங்க, அதிலே பிறை போல கோலமாவு போட்டுங்கோ, பிறை போல.
6 மண் அகல் விளக்கிலே சுத்தமான பசுனை தீபங்களை அந்த பிறை வடிவாக ஏற்றி என்ன செய்ய வேண்டும்? ஸ்ரீ லட்சுமி சேகர நந்திமூர்த்தியிலே அந்த நந்திமூர்த்திக்கு முன்பாக அதை வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு ஸ்ரீ அகஸ்திய பெருமான் சொல்லிக் கொடுத்த ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதி ஸ்தோத்திரம் முறையாக ஓதி ஆலயத்தையும் சோமசுக்த பிரதட்சணம் செய்வதும் பிரதோஷ வழிபாடு இன்று சோமசுக்த பிரதட்சணம் செய்து வலம் வந்து நெய் தீபம் சாந்தமாகும்போது குளிர்ந்த பின்பு நீங்கள் அந்த பசுபுராட்டியை உங்கள் கையில் எடுத்து வந்து உங்கள் வீட்டில் வைத்து அதையே சுத்தமாக பஸ்மம் செய்து திருநீறு தயாரித்து பயன்படுத்தி கொண்டு வருவதற்கு அப்படி வந்தால் நிரந்தரமான லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக ஏற்படும். நோய்கள் எப்பேற்பட்ட நோய்கள் நிவர்த்திக்கும் பயனுள்ளதாக அதை இட்டு சொல்லி வாயில் போட்டு வருவதற்கும் பழைய கால பாட்டி வைத்தியம், ஆயுர்வேதம், சித்த ஹோமியோபதி மருத்துவம் துறையிலே மருத்துவர்களும் இதை பயன்படுத்துவதால் கைராசி பெயர் பெற்று பெயரும் புகழ் பெற்று லட்சுமி கடாட்சமும் நிரந்தரமாக பெற்று வருவார்கள். இதை மருத்துவர்களும் செய்வது கைராசி மருத்துவர் நோயாளியினுடைய நோய் உடனடியாக தீரும். கண்ணால் பார்க்கலாம், கைமேல் பலன். இந்த நந்தீஸ்வரர் அற்புதமான லட்சுமி சேகர நந்திமூர்த்தி. இப்படிப்பட்ட இன்னைக்கு இந்த 28/12/2024 சனிக்கிழமை இந்த அனுஷ நட்சத்திரத்தினாலே பிரதோஷ தினம் நமக்கு வர்றது லட்சுமி கடாட்சத்தை அள்ளி கொடுக்கும், விருத்தி பண்ணிகிட்டே போய்கொண்டிருக்கும் அற்புதமான ஸ்தலம். இப்படிப்பட்ட ஸ்தலத்திலே நீங்கள் வழிபடுவதற்கு இப்பயே தயாராகுங்கள். இந்த பழையூர் ஸ்தலம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு மனசில் இது வரையும் வந்துகிட்டே இருக்கும். அதை சொல்லாமையே போயிருக்காருங்க, கவலைப்பட வேண்டாம். திருச்சிராப்பள்ளியிலிருந்து கரூர் மார்க்கத்திலே பெருகமணி ரயில் நிலையத்தில் இருந்து நங்கவரம் சாலையிலே 2 கிலோமீட்டர் உள்ளே அமைந்திருக்கிறது அற்புதமான இந்த ஆலயம். திருக்கணித முறைப்படி இன்று குரோதி வருஷம் மார்கழி மாதம் 13ஆம் நாள் 28/12/2024 சனி பிரதோஷம் அனுஷ நட்சத்திரம் நாளாக அமைவது நமக்கு குரு அருளால் தெய்வத்தின் அருளால் கிடைத்த நல்ல சந்தர்ப்பம். காஞ்சி கனிந்த கனி அனுஷ நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தார். அப்படிப்பட்ட அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இன்று அவர்களுக்கு ஏற்றம் தரும் நாள். இன்று மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் மார்க்கத்திலே வைத்தீஸ்வரன் மார்க்கத்திலே செல்லும்போது சுமார் 7 மைல் தூரத்திலே உள்ள திருநன்றியூர் ஸ்ரீ லக்ஷ்மிபுரீஸ்வரரை வணங்கி தாமரைப்பூவினாலே அர்ச்சனை செய்து லக்ஷ்மி விநாயகருக்கும் லக்ஷ்மீஸ்வரருக்கும் அம்பாளுக்கும் உலகநாயகி தாமரை மலர்களை மாலை தயாரித்து இட்டு அற்புதமான முறையிலே சர்க்கரை பொங்கல் தயாரித்து இறைவனுக்கு படைத்து தாமரை இலையை திருப்பி வைத்து சுத்தம் செய்து அதில் சர்க்கரை பொங்கலை வைத்து பசுக்களுக்கும் வருகின்ற அடியார்களுக்கும் கொடுத்து நீங்களும் அதை சாப்பிட்டால் மனம் எண்ணம் தெளிவாகி ஆனந்தம் பெருகும். தைரியலட்சுமியுடன் கூடிய அஷ்டலக்ஷ்மியும் உடனே கொடுக்கும் அற்புதமான திருத்தலம் அனுஷ நட்சத்திரத்தலம். இன்று நீங்கள் உங்களது நகைகளை உங்களது ஆபரணங்களை பாதுகாப்பாக நீங்களே வீட்டில் அந்த பூந்திக்கொட்டை என்கின்ற காயை வெந்நீரிலே கொதிக்க வைத்து உங்களது நகை நட்டுக்களை சுத்தம் செய்து பிறகு துடைத்து வைத்து கொண்டு அணிந்து கொள்ளலாம். அந்த நகையிலே பல பேர் கண்களால் பார்க்கப்பட்டு அதில் படிந்திருக்கின்ற தோஷங்கள், குற்றங்கள், திருஷ்டி தோஷங்கள், பொறாமை எண்ணங்கள் எல்லாம் அந்த வெந்நீரிலே பஸ்மமாகிவிடும். அதனால் இன்று உங்களது நகைகளிலே காது தோடு, திருமங்கலியத்தை தவிர பாக்கியெல்லாம் மிக பாதுகாப்பாக பெண்களும் ஆண்கள் கையில் உள்ள நகைகள், செயின்கள், மோதிரங்கள் இவைகளெல்லாம் பாதுகாப்பாக சுத்தம் செய்து இன்று அணிந்தால் அந்த தங்க நகையிலே ஏற்பட்டிருந்த கண் திருஷ்டிகள், தோஷங்கள், பொறாமைகள் அத்தனையும் நீங்கி செல்வ கடாட்சம் கொடுக்கும் அற்புதமான பொன் வள நல்ல நாள். இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள எல்லோரும் முயலுங்கள். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானே ஐயா பலன்கள் பெற முடியும். யோஜனை செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க்கையிலே இன்று எல்லோருக்கும் வெற்றி ஏற்படும் நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.